முருகப்பெருமான் துணை. மகான் புண்ணாக்கீசர் அருளிய துல்லிய ஆசிநூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 25.03.2024 திங்கட்கிழமை. ஞானகுருவே அரங்கா போற்றி. நம்பிக்கையூட்டி மக்களை மீட்க ஞான சபை படைத்த தேசிகா ஞானியே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சேல் திங்கள் குறைவிலா வியதிகதி சோமவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள் 25.03.2024 திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் புண்ணாக்கீசர் யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம் வேண்டி வேண்டியே ஓங்கார குடிலில் வினவிட தொடர்பு கூட்டி தொண்டர்களாகி அரங்கனிடம் தீட்சை ஏற்று வருக வருகவே வினைகள் விலகி வருங்காலம் அறியும் ஞானமும் தருகின்ற குணமும் பக்குவமும் தவராஜன் ஆசி அருளால் கிட்டும். கிட்டவே அன்னதான சேவையை குறைவில்லா நித்திய சேவையாக தப்பாமல் ஏற்று வருவதுடன் தவராஜன் கொள்கை தன்னையே வாழ்வின் அம்சமாக தனி வழிகாட்டலாக ஏற்று அண்ணல் தர்ம சாலைகளை அகிலமெங்கும் கிளைகளாக மாற்றி மாற்றியே மாதர்மம் வளர்க்க மக்களெல்லாம் தர்மவான்களாக ஆற்றல் பெருகி உலகோர் ஆட்சி மாற்றம் தருவர் அப்பா. அப்பனே அரங்கன் உருவாக்கும் ஆன்மீக அரசியல் களம் தப்பாமல் மக்களிடை தவமாக தனிப்பெரும் சக்தியாக பரவி பரவியே ஞானவான்கள் தானும் பயந்து ஒதுங்கா உலகத்தில் திறம்பட திடம்பட களம் காண தேர்தல் களம் வரும் காலமதில் காலமதில் ஞானவான்கள் மூலம் கண்டுரைப்பேன் ஞானிகளே போட்டியிட கோலமாதாய் அநீதி முடிவுற்று குருபரன் செயல்பட உலகினில் ஞானிகள் தலைமை உருவாகி ஞானிகள் ஆட்சி வளம் தரும் ஞான ஆட்சியாக வையகம் கண்டடைய நேரும். துல்லிய ஆசி முற்றி சுபம்.